Praise the Lord.
மத்தேயு 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது,
உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாய் எரி நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாவம் செய்ய காரணமாயிருக்கிற மனிதர்கள், பாவம் செய்ய காரணமாய் இருக்கிற இடம், பாவம் செய்ய காரணமாய் இருக்கிற சூழ்நிலை, இவை எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவர் விலகி ஓடிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனிதர்களை நேசிக்க வேண்டும், உண்மைதான். குடும்பத்தாரை விலக்கி வைக்கக்கூடாது, நேசிக்க வேண்டும், உண்மைதான். அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாய் வழிநடத்த வேண்டும், உண்மைதான். ஆனால் இதுல ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய விசுவாசம் குறைவுபட்ட விசுவாசமாய் இருக்கும் பொழுது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலவீனமான ஆவிக்குரிய வாழ்க்கையாய் இருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட காரியத்தை விட்டு, இப்படிப்பட்ட மனிதர்களை விட்டு நாம் விலகி இருப்பது மிகவும் நன்மையானது, நமக்கு நலமானது. பிரியமானவர்களே, முதலாம் சங்கீதத்தில பார்க்கும் பொழுது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த மூன்று பேரை விட்டு நீ விலகி போயிரு. மனுஷனை நேசின்னு சொல்ற ஆண்டவர் தான் சொல்றாரு, இந்த மூணு பேரை விட்டு விலகி போயிரு. ஏன்னா நிறைய பேரு வழி தவறி போறாங்க. எப்படின்னா, என் சிநேகிதன் கூடயே இருந்து, என் உயிருக்குயிரா நான் நேசிக்கிற சிநேகிதன் அவன் கூடயே இருந்து அவனை ரட்சிப்புக்குள்ள நான் வழி நடத்தணும், எப்படி அவனை விட்டுட்டு வந்த ஆண்டவருக்கு நான் கணக்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நண்பன் கூடயே இருந்து இவன் விசுவாசத்தில் குறைவுபட்ட நண்பனா இருக்கிறபடினால தன்னுடைய சிநேகிதனை ரட்சிப்புக்குள்ள வழிநடத்தும் பொழுது இவன் தன்னுடைய சிநேகிதனுடைய வழிக்கு தலைகீழாய் மாறி போகிற எத்தனையோ பேரை உலகத்திலே நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனபடியினால பலவீன விசுவாசம் உள்ளவர்கள், குறைந்த ஆவிக்குரிய வாழ்க்கை உடையவர்கள், இப்படிப்பட்ட நபர்களை விட்டு விலகி இருக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. இந்த மூன்று கட்டளையில நம்ம மூணுமே செய்யறது இல்லை, ஆனா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன குழப்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா? களவு செய்யல, ஆனா செய்யறோம். எப்படின்னா, கடைக்கு போறோம், ஜாமான் வாங்குறோம், அங்க ஆகிற செலவை கொடுத்துட்டு மீதி பணம் நம்ம வாங்குறோம். 16 ரூபா ஆச்சுன்னா கடைக்காரர் நமக்கு 16 ரூபா கொடுக்கணும். தவறுதலா கவனம் இல்லாம 17 ரூபா கொடுத்துட்டாரு. வீட்டுக்கு வந்து நம்ம கணக்கு பார்க்கும்பொழுது 17 ரூபா இருக்கு. உடனே என்ன சொல்றோம்? அந்த கடைக்காரன் எத்தனை பேர்கிட்ட பணம் அடிச்சிருக்கிறான், பரவாயில்ல இந்த 1 ரூபா தானே அப்படின்னு சொல்லி அதை ஒரு தவறாய் நாம் நினைப்பதில்லை. ஆனால் கர்த்தர் அந்த சாதாரண விஷயத்திலையும் கூட அவர் மிகுந்த எரிச்சல் உள்ளவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. அப்ப அது களவுக்கு சமமாய் இருக்கிறது. கொலை செய்யாதிருப்ப, கொலை செய்யல ஆனா செய்யறோம். எப்படின்னா, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மனிதனை வேதனைப்படுத்துகிற, அவனை மிகுந்த துக்கத்துக்குள்ளாய் தள்ளுகிற வார்த்தையாய் இருக்கிறது பிரியமானவர்களே. உலகத்தான் சொல்றான், நாக்க பிடிங்கிட்டு சாகுற மாதிரி பேசுறாங்க, இப்படி பேசுறதை விட 4 அடி என்னைய அடிச்சுட்டு விட்டுருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் என்று சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய வாயின் வார்த்தையானது ஈட்டியை போல அம்பை போல மற்றவர்களை வேதனைப்படுத்துகிறதாய் புறப்படுகிறது. இது கொலை செய்வதற்கு சமமாய் இருக்கிறது. விபச்சாரம் செய்யல ஆனா செய்யறோம். வசனம் சொல்லுது, ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்த்தீனா, ஆசையோட பார்த்தீனா, அழகா இருக்கிறான்னு சொன்னீனா அவளோட கூட விபச்சாரம் பண்ணி ஆயிற்று என்று வேதவசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. இவையெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னமும் நாம் பாவத்திற்கு உட்பட்டவர்களாய் தான் இருக்கிறோம் பிரியமானவர்களே. பாவம் செய்ய காரணமாய் இருக்கிற எல்லாவற்றையும் நாம் விலக்கிவிட்டு தூரமாய் கடந்து செல்லுவோம். பரலோக ராஜ்யத்திற்கு சமீபமாவோம். ஜென்ம சுபாவம் உள்ள மனிதன் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஜென்ம சுபாவத்தை, நம்முடைய ரத்தத்தில ஊறி இருக்கிற பாவத்தை நாம் முற்றிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விலக்கி எறிந்து போடுவோம் பிரியமானவர்களே. ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.